தன்னரசு நாட்டு கள்ளர்கள் வந்து அவங்களும் இந்த ஏரியாவில் நாடுங்கிற அந்தஸ்தோட இங்கே இயங்கிக்கிட்டு இருக்காங்க. மக்கள்கிட்ட வரி வசூலிச்சுக்கிட்டு இருந்திருக்காங்க. அதர் கம்யூனிட்டிஸை காப்பாற்றிக்கிட்டு இருந்திருக்காங்க. மற்ற மதத்தை சேர்ந்த எவரையும் இங்கே இருக்க அனுமதிக்கவில்லை. நான் எப்போ சொல்கிறேன்னு அப்போ தான் போகணும்னு இந்த செய்தி கேட்டு மேலூர் பக்கத்துலேருந்து கள்ளர்கள் திரண்டு போய் அங்கே அடிச்சிருக்காங்க. துவங்கி எல்லா பக்கமும் வியாபித்து நிற்க போகிறார். அதுக்கு என்ன, அவர் மனசை யாருமே வேதனைப்படுத்தக்கூடாது. நீங்கள் யார் மனசை வேதனைப்படுத்தினா போச்சுங்க. எல்லா மன்னர்களுக்கும் முடி போயிடுச்சு. பட் முடிசூடா மன்னர்கள் கள்ளர் நாட்டு அம்பலகாரர்கள் தான். வெள்ளலூர் நாட்டு படுகொலை பற்றி இன்னும் நான் வந்து அதை இது எழுதுறேன். அதில் ஃபுல் ரெக்கார்ட்ஸுங்க, ஃபுல் ரெக்கார்ட்ஸ் எடுத்திருக்கார். எடுத்து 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 எடுத்து.
அடுத்தபடியாக வரலாற்று ஆய்வாளரும் கள்ளர் வரலாறு நூலினுடைய ஆசிரியருமான அருமை சகோதரர் மருதுமோகன் அவர்கள் உரையாற்றுவார்கள். முனைவர் மருதுமோகன் அவர்கள் உரையாற்றுவார்கள்.
அனைவருக்கும் வணக்கம். மே ஒன்றாம் தேதி தான் சிங்கப்பூரில் கள்ளர்கள் சங்கத்தில் பேசிட்டு வந்தேன். தொண்ணூறு சதவீதம் கள்ளர்களுக்கு அவங்களோட வரலாறுலாம் தெரியல. இப்போ பாருங்கள், திருப்பி இங்கே வந்து உங்கள் மத்தியில் உரையாற்றுகின்ற வாய்ப்பு கிடச்சிச்சு. மரியாதைக்குரிய எங்களுடைய குருநாதர் பேராசிரியர் தெய்வநாயகம் அவர்களே, எந்த விஷயத்துலையும் ஒரு நிதானமாக பேசக்கூடிய ஒரு ஆற்றல் பெற்ற மரியாதைக்குரிய திரு தங்கராஜ் அவர்களே, இந்த புத்தகத்தை எழுதுவதற்கு எங்களுக்கு ஒரு ஒரு முக்கியமான ஆள் ஒரு இதை சர்டிஃபை பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது ஒன்று வேணும்னு சொல்லி குருமூர்த்தி சார் சொல்லும்போது, இப்போ ராஜையன் தான் இதில் பெரியாள்னு சொல்லி ட்ரை பண்ணும்போது எங்களால் முடியலை. பேராசிரியர் அவர் பாரி பரமேஸ்வரன் அதை கஷ்டப்பட்டு பக்கத்தில் உட்காந்து அவங்க என்ன அவர் சொல்லிட்டார்ல ஒரு விஷயம். ஏன்னு கேட்டீங்கன்னா, எந்த நேரத்தில் நமக்கு எந்த எந்த நேரத்தில் எப்படிலாம் எதிரிகள் எங்கெங்கே வந்து வருவாங்கன்னு தெரியாது. இங்கே அருமையான உரையை பிரதர் அவர் என்னை அண்ணன் என்னங்கிறாரு, அழகராஜ் அவருடைய மருது அழகராஜ் அவருடைய பேச்சு கேட்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது.
வீடியோ வீடியோ ரெக்கார்டிங் ஆகுது. அவர் நம்ம எழுதி கொடுத்ததை அப்படியே சைன் பண்ணல. அவர் திருப்பி திருப்பி ரெண்டு தடவை ரீட் பண்ணிட்டு மூணு தடவை ரீட் பண்ணிட்டு பாரி நாளைக்கு வான்னு சொல்லிட்டு நாளைக்கு பார்த்தா சரியா இருக்குன்னு சொல்லிட்டு.
சரி, ரொம்ப நன்றி. ஏன்னா நான் வந்து ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது வருஷமாக வரலாற்று ஆராய்ச்சி பண்ணிகிட்டே தான் இருப்பேன், படிச்சுக்கிட்டே தான் இருப்பேன், எழுதிக்கிட்டே தான் இருப்பேன். ரெண்டாயிரத்தி ஒன்றுலேயே இந்த திருமோகூர் கோயில் பற்றி கொள்ளையடித்ததை பற்றி, விக்கிரகங்களை களவாண்டதை பற்றி நான் ரெண்டாயிரத்தி ஒன்றுலேயே கட்டுரை எழுதிட்டேன், நத்தம் கணவாய் போரை பற்றி. ஆனால் அது பிறகு என் கூட பழகுன எல்லாரும், சார் நீங்கள் எல்லாம் இவ்வளோ பேசுகிறீங்க, எல்லாமே எல்லாரையும் பற்றியும் பேசுவேன், வரலாறு யார் யாருக்கு இருக்கிறதோ அவ்வளோதையும் பற்றி பேசுவேன், உங்களுக்கு பின்னாடி யார் சார் இருக்கா அப்படின்னு சொன்னப்போ உண்மையில் நான் யோசிச்சுட்டு தான் இருந்தேன், யாருமே இல்லையேன்னு. தற்செயலாக கலைமணியை சந்தித்தேன். கலைமணியை சந்தித்து இப்போ அவர் அந்த ஆர்கைவ்ஸில் அவர் இருந்துட்டு அவர் ரிசர்ச் பண்ணுற மெத்தடு, அவர் ரெக்கார்ட்ஸ்லாம் எடுக்கிறது, குறிப்பெடுக்கிறதெல்லாம் பார்த்தோன்னே எனக்கு உறுதியாயிடுச்சு, நமக்கு பின்னாடி ஒருத்தர் நிச்சயமாக இந்த வரலாற்றை தூக்கி பிடிக்கிறதுக்கு, இந்த வரலாறு இல்லை, டோட்டலாக தமிழ்நாட்டுடைய வீர வரலாறை மீண்டும் வெளிக்கொண்டு வருவதற்கு ஒரு ஆள் இருக்கார் அப்படின்னு எனக்கு உறுதி வந்துருச்சு. இருந்தாலும் ஒரு சி சிஷியனாக அவர் தேர்ந்தெடுக்கிறதுக்கு செக் பண்ணணும்ல, என்னென்ன புத்தகங்கள் நான் வாங்கி வச்சுருக்கணும், அந்த புத்தகங்கள் பேரெல்லாம் அவர்கிட்ட கேட்டேன். இப்படி ஒரு புக் இருக்குது தெரியுமான்னு. நான் படிச்சிட்டேன் சார், வச்சு எல்லாத்தையும் சொல்லிட்டாரு. அப்போ எனக்கு உறுதியாயிடுச்சு, இவர் கண்டிப்பாக மிகப்பெரிய ஆய்வாளராக வருவார். அதுக்கு அடுத்து நான் கவலைப்பட்டது, இந்த சகோதரி சொன்ன மாதிரி கலைமணியோட ஒய்ஃபை இப்போ நினச்சி தான் ரொம்ப கவலைப்பட்டேன். எப்படி இந்த பொண்ணு வந்து இவரை விட்டுட்டு இருக்குன்னு. அங்கேயே தான் இருப்பார். இல்லை, ரொம்ப அருமையான விஷயம் பண்ணி அவர் கடுமையான உழைப்பு. என்னை வந்து நீங்கள் கொஞ்சம் இது என் கூட வந்து எழுதணும் சார் அப்படின்னு சொன்னார். எனக்கு வயசாகிடுச்சுல, ரொம்ப கடுமையாக பாதிக்கப்பட்டேன். கடுமையாக பாதிக்கப்பட்டுமே இது எழுதி முடிக்கணுமே. ஏன்னா இதில் வந்து துக்ளக் ஆசிரியர் குருமூர்த்தி ஈடுபட்டிருக்காரு, தங்கராஜ் ஈடுபட்டிருக்காங்க. மேட்ரு வந்து பிரைம் மினிஸ்டர்கிட்ட போயிடுச்சு. அவர் ஒத்துக்கிட்டார், நான் ரிலீஸ் பண்ணுறேன். அப்போது எந்த அளவுக்கு நம்ம இதில் அக்கறை எடுத்து எழுதுன்னு சொல்லிட்டு ரெக்கார்ட்ஸ் ரெக்கார்ட்ஸை எடுத்து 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 கலைமணி கொடுத்ததுல என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா, ஓவராக ரெக்கார்ட்ஸ் வந்துருச்சு. கேட்டிங்களா? ஓரளவுக்கு தான் எடுக்கணும். இவன் எக்கச்சக்கமாக எடுத்தாச்சு, இது போட்டு தான் ஆகணும். அங்கேருந்து பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸ் வந்து எல்லாம் தொடர்ச்சியாக வெளிநாட்டுக்காரங்க சொன்னதை பூரா சொல்லியிருக்கீங்க, கொஞ்சம் கொஞ்சம் மாற்றி கொடுங்க அப்படிங்கிற மாதிரி குறிப்பு எழுதி கொடுத்துருக்காங்க. நான் ஒரு சில இடங்களில் வந்து பிரான்சிஸ் ஒருத்தன் மதுரை டிஸ்ட்ரிக்ட் கெசட்டியர் எழுதியிருக்கான். அவன் எழுதுனதை ஒரு இதை அப்படியே போட்டான், அதுக்கெல்லாம் அவங்க எழுதியிருக்காங்க. சில அதெல்லாம் பண்ணி இப்போது இந்த திருமணம் நடந்துச்சு இல்லையா அவருடைய கலைமணியோட டாக்டருக்கு, இப்போ வந்துட்டு திருமணத்தில் இருந்து வேறு எந்த வேலையும் பார்க்காம பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸில் என்னென்ன குறித்து கொடுத்துருக்காங்களோ அதை பூரா சரி பண்ணி இங்கே வர்றதுக்குள்ளே ஒரு பார்ட் எழுதி முடிக்கணும்னு அதை எழு எழுதி முடித்து அதை பிரிண்ட் அவுட் எடுத்து அதை கொண்டாந்து பேராசிரியர்கிட்ட காமிக்கணுங்கிறதுக்காக கொண்டு வந்து காமிச்சாச்சு.
இன்னமும் என் மனசுக்குள்ள சில விஷயங்கள்லாம் இருக்குது. அதாவது தெய்வ நம்பிக்கை உள்ளவங்க தான் நிறையா இருப்புங்க, எனக்கு இல்லை. தெய்வங்கள் தான் இந்த உலகத்தை காக்குதுன்னு சொல்கிறீங்க, ஆனால் தெய்வங்களே காப்பாற்றுனது இந்த நீங்கள் தான். ஏன் நான் எந்த நாட்டிலையும் இப்படி சரித்திரம் கிடையாதுங்க. தெய்வ சிலைகளை போய் மனிதர்களை காப்பாற்றி இந்த சரித்திரம் எந்த நாட்டிலும் நடைபெறல, நீங்கள் தான் பண்ணியிருக்கீங்க. அப்போ எந்த அளவுக்கு வந்து உயிரை கொடுத்து இங்கேயே இந்த திருமூர் கோயில் வாசல்லையே hundreds of Kallars slaughtered by heron, வெட்டி தள்ளியிருக்கான், சுட்டு தள்ளியிருக்கான். எத்தனை பேர் சேர்த்தாங்க, எத்தனை பேருடைய உறவினர்கள் வந்து இழந்திருக்காங்கிறது இப்போ இருக்கிற பரம்பரைக்கு தெரியாது நிச்சயமாக. அப்படி இருந்துட்டு அவன் வந்து அது அந்த அடித்த அடி இந்த கோவில் வாசல்லையே, நத்தம் கணவாய் போகிற அப்புறம் விட்டுருங்க, கோவில் வாசல்லையே இந்த கள்ளர்களை அடித்த அடியில் அவங்க ரொம்ப சித்தம் கலங்கி தான் இருந்திருக்காங்க. திருநெல்வேலியில் போய் சாதாரண பொதுமக்களை கூட தாக்கும் போது கூட என்ன சொல்லி எப்படி அடிச்சிருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா, இந்த அடியினுடைய தாக்கம் அங்கே மக்களை அடிச்சிருக்காங்க, அந்த அளவுக்கு தாக்கியிருக்காங்க, கடுமையாக தாக்கியிருக்காங்க. ஒரு என்ன பிரதர் சொன்ன மாதிரி என்ன ஆயுதங்கள், நீங்கள் நவீன ஆயுதங்கள் ஒன்றும் கிடையாது. ஒருத்தர் நீங்கள் இந்த வளரி இருக்கு பார்த்தீங்களா, இது ஒன்று மட்டும் இந்த கடைசி வரைக்கும் இந்த கள்ளருடைய பெருமையை பேசக்கூடிய ஒரே ஆயுதம். இப்போ எல்லா எல்லா ஜாதிக்கும் ஒரு தொழில் உண்டுங்க, அதில் மாற்றுக்கிறது இல்லை. ஆனால் போர் செய்கிறத மட்டும் தொழிலாக வச்சிருந்தது யார்? தான் கண்ணதாசன் சொன்னார், எக்குலத்தோரும் ஏற்றி புகழ்வது எங்கள் பெருமையடா, எம் முக்குலத்தோர்க்கு உலகில் உவமை காண்பது அருமையடா, வாளும் வேலும் தாங்கிய மறவர் வீழ்ந்தது கிடையாதுன்னு கண்ணதாசனே எழுதினார். சிவகங்கை சீமை வரலாறு எடுத்தார். ஆக ஒரு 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 சத்தம் கேட்குதுன்னு வச்சுருங்க ஊரில், மற்ற ஜாதிக்காரன் பூரா கதவை சாத்திடுவான், கலவரம் வரப்போகுதுன்னு. ஆனால் இந்த ஜாதிக்காரன் மட்டும் வேல்கத்தியோட வெளியேறுவான், என்னடா சத்தம்? தேவர் சொல்வார், வீரம் என்பது ரத்தத்தில் இருக்க வேண்டும், கையில் இருக்கிற ஆயுதத்தில் இல்லை, ஆன்மாவில் இருக்க வேண்டும் பிரதர் சொன்னார். அதே முத்துராமலிங்கத்தை என்ன சொல்லிருக்க, வீரம் என்பது ரத்தத்தில் இருக்க வேண்டும், அதுவும் தாயின் கருவில் இருக்கும் போதே அது உருவாக வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு இனம்தான் இந்த கள்ளர் இனம். இவங்க பார்த்தீங்கன்னா இந்த தன்னரசு நாட்டு கள்ளர்கள் வந்து அவங்களும் இந்த ஏரியாவில் நாடுங்கிற அந்தஸ்தோட இங்கே இயங்கிக்கிட்டு இருக்காங்க. மக்கள்கிட்ட வரி வசூலிச்சுக்கிட்டு வசூலிச்சுக்கிட்டு இருந்திருக்காங்க, அதர் கம்யூனிட்டிஸே காப்பாற்றிக்கிட்டு இருந்திருக்காங்க. சுற்றி நடக்கிற எந்த பிரச்சனையிலையும் தலையிடுறதே கிடையாது. அவங்க உண்டு அவங்க வேலை உண்டுன்னு இருந்திருக்காங்க. ஆனால் அதில் கர்நாடக போர்கள் முடிஞ்சு அங்கேருந்து ஹெரான் வந்து ஒரு ரெண்டாயிரம் யூரோப் ஐநூறு யூரோப்பியன்ஸ், ரெண்டாயிரம் சிப்பாய்கள், ம நவாபோட மக மகனோட தலைமையில் ஆயிரம் குதிரை வீரர்கள், இப்படி ஒரு ஐயாயிரம் பேர் கிளம்பி இங்கே வந்து போகும்போது அந்த நத்தம் கணவாயை தாண்டி தான் போயிருக்காங்க. அப்போல்லாம் அப்போ தான் அதாவது ஒரு திருக்குறள்ல ஒரு குறள் இருக்குது, ஆனால் இவன் பிரதருக்கு தெரியும் நினைக்கிறேன். அவனுடைய வலிமை என்ன நம்முடைய வலிமை என்ன பார்த்து தான் தாக்குவாங்க. அது மாதிரி போகும்போது பார்த்துக்கிட்டே இருந்திருக்காங்க. போயிட்டான். இப்போ போயிட்டு இவன் இவனுடைய எதிரியை தேடி தான் மதுரை கோட்டைக்கு போகிறான். அவன் இங்கே இந்த கோயிலுக்குள்ளே ஒளிஞ்சிருக்கான். இந்த கோவிலை கொள்ளையடிக்கணும் தீ வைக்கணும்னு வரல அவன். அவனை தேடி இங்கே வந்தான். வந்த இடத்துல இந்த கோயிலோட அழகை பார்த்தான், இந்த கோவிலில் குவிந்து இருக்கிற செல்வங்களை பார்த்தான். அப்புறம் கொள்ளையடிச்சிட்டு போகணும்னு நினச்சி தான் அவன் கொள்ளையடிக்க ஆரம்பிச்சிட்டான். கொள்ளையடிக்க ஆரம்பிச்சோன்னா காட்டு தீ மாதிரி பரவி இந்த கோவிலுக்கு கா ஏற்கனவே நேட்டிவ் போலீஸ் சிஸ்டம், போலீஸ் டிபார்ட்மெண்ட்டே முத முதல்ல வச்சிருந்ததே நம்ம தானேங்க. அவன் கொண்டாடும் போது அந்த கான்ஃபரன்டேஷன் வர்றதுனால தான் அவன் சுட்டு தள்ளான் எல்லாத்தையும். அந்த உடனே பரவி அவங்க நம்ம தெய்வங்களை தூக்கிட்டு போகிறாங்க, விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அடி அடிச்சிருக்காங்க. இப்போ செத்து போயிட்டாங்க. அவன் கடைசியில் ஐயாயிரம் கொடுக்குறேன் அப்படின்னு இங்கே இருக்கிற ஐயர்கிட்ட பேசியிருக்கான். அவ்வளோவெல்லாம் பணம் இல்லைன்னு சொன்னோன்னா சரி ரேட்டுன்னு தூக்கி வெயிட் போட்டு இதை விற்றுருவோம் அப்படிங்கிற ஐடியாவில் இங்கே இருக்கிற சிலை எப்படிப்பட்ட திருமேனிகள்லாம் இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நாங்கள் திரும்பவர் கோயிலுக்குள்ளே உள்ளே எல்லாம் போய் பார்த்துருந்தோம். அதில் தான் எடுத்து போட்டு அவன் திருநெல்வேலி போகிறான். திருநெல்வேலியில் ஆனால் இந்த ஊருக்காரங்க ஒரு அஞ்சு ஊருக்காரங்கன்னு நினைக்கிறேன், இந்த வவ்வால் தோட்டம், யார் யார் ஆறுகரையா, இவங்கெல்லாம் கூடி ரெண்டு சிப்பாய், அது இது ஸ்பைஸ் உளவாளிகளை கூடவே பின்னாடியே போங்க ஹெரான் கூட, எங்கெங்கே போயிட்டு வரேன் எங்கெங்கே வரான்னு சொல்லிட்டு வரும்போது தான் இருபதாவது இருபது இருபது மே செவன்டீன் ஃபிஃப்டி ஃபைவ்ல அங்கே ஒன்றுமே பண்ண முடியாமல் பூலித்தேவர்ட்டையும் ஒன்றும் பண்ண முடியாமல் அவன் இருபதாயிரம் கேட்டதுக்கு அவர் கக்க கக்கன்னு சிரிச்சுட்டு அதெல்லாம் ஒன்றும் கொடுக்க முடியாதுன்னு திருப்பி அனுப்பிச்ச பிறகு இங்கே வந்து ரொம்ப ரொம்ப நஷ்டப்பட்டு உட்காந்துருக்கான். ஏன்னு கேட்டீங்கன்னா படையெடுப்புக்கான செலவை காட்டிலும் இவங்களுடைய செலவு ஜாஸ்தி. அதனால ரொம்ப நொந்து போய் இருபது மே இருபது இங்கே வந்து சேர்றான். இங்கே இங்கே வந்து சேர்ந்த உடனே ஒரு இடத்த தங்குறாங்க. தங்கிட்டு என்ன ஒரு ஆயிரம் பேரை வச்சுட்டு சாப்பாட்டுக்கு ஏதாவது ஆடு மாடை பிடிச்சிட்டு உடனே போயிருக்கான். அதான் சரி, கூடவே பின்னாடி உளவாளிகள் மாதிரி வந்திருக்காங்களே கள்ளர்கள், தகவல் கொடுத்துட்டாங்க. They're surrounded by four thousand கல்லர்ஸ்ன்னு பிரிட்டிஷ் ரெக்கார்டே எடுத்து என்னை காமிச்சார் கலைமணி. நாலாயிரம் கள்ளர்கள். அதாவது செல்ஃபோன் இல்லை, லைன் கூட இல்லை, எப்படி நாலாயிரம் கள்ளர்கள் ஒரே நைட்டில் திரண்டாங்க வந்துட்டு அங்கே இருந்தவங்கள ஒருத்தனை கூட உயிரோட போக விடலை. அவ்வளோ பேரையும் காலி பண்ணிட்டாங்க. காலி பண்ணி முடிச்சு நான் திருப்பி தகவல் கொடுக்குறான், இந்த மாதிரி நடந்து போச்சு எனக்கு படை வேணும்னு. அவன் வந்துடுறாங்க. வந்தோன்னா டுவெண்ட்டி நைன்த் மே இன்றைக்கி தான் இன்றைக்கி தான் அவங்க வெளிச்சநத்தம் ஃபோர்ட்லேருந்து கிளம்புறாங்க. காலையில் அஞ்சு மணிக்கு ஆரம்பிக்கிறாங்க. முதல்ல சிலுவண்டு சத்தம் கேட்டிருக்கோம். அதுக்கப்புறம் நம்ம மக்கள் குலவை சத்தம் போட்டு தான் அட்டாக் பண்ணியிருப்பாங்க. காலையில் அஞ்சு மணிக்கு ஆரம்பித்த போர் சாயந்தரம் அஞ்சு மணி வரைக்கும் பனிரெண்டு மணி நேரம் அந்த நாள் முழுதும் வந்து தாக்குதல். கடைசியில் அந்த ஜோசப் ஸ்மித்ங்கிறவன் சொல்கிறான், என்னுடைய ஆட்கள் பிரதர் சொன்ன மாதிரி முப்பது பேர் தான் மிஞ்சினாங்க, எத்தனை பேர் செத்தவங்க அவன் சொல்லலை. நம்ம தான் கால்குலேட் பண்ணி பார்க்கணும். பல ஆயிரக்கணக்கான பேர் அவன் சைடில் செத்துட்டான். நம்ம இதில் ஏகப்பட்ட பேர், அந்த கணக்கும் நம்மகிட்ட இல்லை. ஸோ இப்படிப்பட்ட ஒரு பெரிய வீர வரலாற்று அதில் நமக்கு பெரிய இயற்கை கொடுத்த இது கொடை என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆறு மைல் நீளத்துக்கு இந்திய துணைக்கண்டத்திலே மோஸ்ட் டேஞ்சரஸ் டெஃபைல் அப்படின்னு எழுதியிருக்கான் லெட்டரில், டிசைன் டிசைன்னு எழுதியிருக்கான். அவ்வளோ மோ அடர்த்தியான காடு. அந்த காட்டை தாண்டி தான் எவனும் போகணும். இவங்க அதில் தான் வந்திருக்காங்க. காட்டுக்குள்ளே எந்த பக்கம் வேணாலும் வரக்கூடிய வாய்ப்பு கள்ளர்களுக்கு ஏற்கனவே உண்டு. ஒரு முறை கலை கலைமணி என்கிட்ட சொன்னார், சார் நாற்பதனாயிரம் பேர் ஆயுதங்களோட எப்போவுமே இந்த காடுகளுக்குள்ள இருந்திருக்காங்க சார். என்ன கலைமணி நாற்பதனாயிரம் பேர் இருந்திருக்காங்கன்னு சொல்கிறீங்க, எனக்கு ஒன்றும் புரியல என்ன. கொஞ்ச நாள் கழித்து அதுக்குரிய ரெக்கார்டு எடுத்து காமிச்சிட்டார். இப்போ நம்புறீங்களா சார்? ஏன்னா நாற்பதனாயிரம் பேர் இதுக்குள்ளே அவன் எழுதியிருக்கான் வித் ஆம்ஸோட எப்பவுமே இருப்பாங்க அப்படின்னு. அப்படின்னா என்ன, கடைசியில் அவங்க வர்றாங்க, அடிபட்டு எல்லாம் நொந்து போய் இங்கேருந்து செய்திக்கிட்டு போகிறா. நத்தம் போய் சேர்றதுக்குள்ளே அவனுக்கு என்ன என்ன செய்யுதுனே தெரியல. அதான் ஜோசப் ஸ்மித் சொல்லியிருக்காங்க, என்னுடைய போர் வாழ்க்கையில் இது மாதிரி தாக்குதலை நான் மீட் பண்ணதே கிடையாது அப்படி அடிச்சிருக்காங்க. அந்த நாளை இப்போ வந்து எத்தனையோ எத்தனையோ வருஷமாக ஒரு அரசாங்கம் இருந்துச்சு. சவுத் இந்தியாவில் இருக்கிறது யாரும் எதையுமே யாரும் கண்டுக்கல. பிரதர் சொன்ன மாதிரி தென்னிந்தியாவில் யாருமே சுதந்திர போராட்டத்தில் ஈடுபடாத மாதிரி சொன்னாங்க. ஆனால் துவக்கியதும் நாம் தான். இறுதியாக நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் ஆரம்பித்த அந்த படையிலையும் இருந்து நம்மளை இட்டு தான் இந்தியாவுக்கு சுதந்திரம் கொடுத்தான் அப்படிங்கிறத வெள்ளைக்காரனை கிளமெண்ட் ஆட்லி சொல்கிறான். யார் இந்தியாவுக்கு சுதந்திரம் கொடுத்தானோ, கையெழுத்து போட்டானோ, அவன் கல்கட்டா வரும்போது கல்கத்தாவினுடைய உச்ச நீதிமன்ற நீதிபதி, ஓய்வு பெற்ற நீதிபதி அவனை பேட்டி எடுக்கிறார். நீங்கள் இந்தியாவுக்கு சுதந்திரம் கொடுத்தது காந்தி போராட்டமா அப்படின்னு அப்படியே அசால்ட்டாக சிரிச்சிருக்கான். காந்தியா?
நாங்கள் பயந்தது நேதாஜிக்கு தான். அந்த நேதாஜி படையில் நேதாஜி படையில் யார் இருந்தா முக்கியமாக? நான் சிங்கப்பூரில் கூட சொன்னேன், நைன்டீன் டுவெண்ட்டி ஃபோரில் பர்மாலையும் சரி சிங்கப்பூர்லேயும் சரி கள்ளர் மகாஜன சங்கம் ஆரம்பிச்சிருக்காங்க நைன்டீன் டுவெண்ட்டி ஃபோரில். ஆனால் சுபாஷ் சந்திர போன போனது ஃபார்ட்டி ஃபைவ் தாண்டி தான் போகிறாரு, அதுக்கு முன்னாடி போகிறாரு, நாற்பத்தி மூணு போகிறாரு. அங்கே சண்டைக்கு ஆள் வேணும்னு சொன்னோன்னே எல்லாம் மட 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 மடன்னு ஜாயின் பண்ணிட்டாங்க. ஏன்னா இவங்களுக்கு போர் தானே தொழில், வேறு எதுவும் இல்லையே. சில பேர் சொல்லுவாங்க முத்துராமலிங்கத்தேவர் இங்கேருந்து ரெக்ரூட் பண்ணி அங்கே அனுப்பிச்சிட்டே இருந்தாருன்னு. அது உண்மை அல்ல. ஏன்னா தேவர் வந்து கரெக்டாக அவர் அந்த கடைசி காங்கிரஸ் மாநாட்டில் அட்டன் பண்ணிட்டு சுபாஷ் சந்திர போஸ் அவர் வரும்போது சுபாஷ் சந்திர போஸை வீட்டு காவலில் வச்சுட்டான். இவரை இங்கே வந்தோன்னே இவரை அரெஸ்ட் பண்ணி உள்ளே வச்சுட்டாங்க. எதுக்கு? மகாலட்சுமி இல்லை கிடைச்ச அந்த ஒன்றரை வருஷம் இதை இதை வந்து அவங்க திருப்பி இம்ப்ளை இம்ப்ளை பண்ணி அவரை உள்ளே தள்ளிட்டான். இதுக்குள்ளே சுபாஷ் சந்திர போஸ் தப்பிச்சு போன பிறகு இவர் விடுதலையாகி ஒன்றரை வருஷம் வெளியில் வர்றாரு. திருச்சி ஜெயில் வாசல்லையே தேவரை பழையபடிக்கு அரெஸ்ட் பண்ணி நாலரை வருஷம் உள்ளே வச்சு ஆறு வருஷம் உள்ளே இருந்தார் தேவர். ஆனால் தேவருக்கும் நேதாஜிக்கும் ரொம்ப நெருக்கங்கிறத கேள்விப்பட்டனால தான் முக்குளத்து சமுதாய மக்கள்லாம் பர்மா, சிங்கப்பூர், மலேசியாவில் இருக்கிற அத்தனை இதுலையும் வேகமாக ஜாயின் பண்ணாங்க. அவங்க ரத்தத்தை கொடுத்தாங்க. அதில் தில்லான், எம்எஸ் தில்லான்னு ஒருத்தன்ட்ட சுபாஷ் சந்திர போஸ் சொல்லியிருக்காரு, முக்குலத்தோர் படையை இவங்களை குரலை உயர்த்தி எதுவும் கமாண்ட் பண்ணிடாத, உன் உன்னை அடிச்சிடுவாங்க, நீ மெதுவாக சொல்லு, கடைசி வரைக்கும் உன்னை காப்பாற்றுவோம். எப்படி சுபாஷ் சந்திர போஸ் எடை போட்டிருக்காரு பாருங்க நம்மளை. அது தில்லான்னு சொல்கிறான், உறக்கம் இல்லாமல், உணவு இல்லாமல், குடிக்க தண்ணி இல்லாமல் இறுதி வரை போராடின இந்த கூட்டத்தை போல ஒரு கூட்டத்தை நான் உலகத்தில் பார்த்ததில்லைன்னு சொல்லி. ஆக இந்திய நாட்டினுடைய விடுதலைக்கு வித்திட்டவர்களும் நாம் தான், முடித்து வைத்தவர்களும் நாம் தான். ஆனால் அனுபவிப்பவர்கள் யாரோ அந்த பெருமையை யாரும் என்னமோ பதவி எடுத்துக்கிட்டான், பிரைம் மினிஸ்டர்னு சொல்லிட்டான், கவர்னர் ஜெனரல் ஆஃப் இந்தியான்னு எடுத்துக்கிட்டான். கவர்னர் ஜெனரல் ஆஃப் இந்தியா எடுத்த ஒரு பென்ஷன் டிஸ்பேச் வருது, அவர் ஒரு பென்ஷன் கொடுக்குறாரு பப்ளிக் டிபார்ட்மெண்ட் ஆஃப் மெட்ராஸ்க்கு. நான் கவர்னர் ஜெனரல் ஆஃப் இந்தியாவாக இருந்தேன், இப்போ ரிட்டையர்ட் ஆகிட்டேன், எனக்கு இவ்வளோ பென்ஷன் இவ்வளோ வருது, இதுனா நான் யோகா பண்ணுறேன், அப்படி யோகா பண்ணனால நான் இத்தனை வருஷம் நான் உயிரோடு இருப்பேன், இத்தனை வருஷம் உயிரோடு இருந்தால் அந்த பென்ஷன் பணம் எனக்கு இவ்வளோ வரும், அந்த பணத்துக்கு எனக்கு கிண்டி ராஜ்பவன் இருக்கிற அந்த இடத்த பூரா எழுதி கொடுக்குன்னு கேட்டவரெல்லாம் தியாகி ஆகிட்டார். அவர் தியாகி. அவர் ரெண்டு அவருக்கு ரெண்டு அவார்டு கொடுத்தான் பிரிட்டிஷ்காரன். ஒன்று வந்து காங்கிரஸில் என்ன நடக்குதுன்னு சொல்கிறதுக்கு, இன்னொன்று சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்ட மாதிரி நடிக்கிறது. இவங்களை நடத்தின போராட்டம்னு அப்படி தான், வேல் கத்தி அதெல்லாம் தூக்குறது கிடையாது. தேவர் சொல்கிற மாதிரி கோழைத்தனத்தை வேதாந்தமாக பேசும் கூட்டம் நாட்டில் வேகமாக வளர்ந்தது.
அவன் பாவங்க, அவனை அடிக்கக்கூடாதுங்க, அவன் வலிக்கும்ல அப்படிங்கிற எப்படி சண்டையில் போய் சண்டை போடுவான்? போட மாட்டான்ல. நானே இதாண்டா என் நெஞ்சு, சுட்டு சுட்டுக்க குத்திக்க அப்படி குத்துறாமல. யாருக்கு அதிகமாக நடு நடுகள் இருக்கு? அந்த நடுகள் எதுக்காக வந்துச்சு? ஊருக்குள்ள ஒரு புலி வந்துச்சுன்னா எல்லாம் ஓடி ஒளிவான். அங்கே இருக்கிற எவனா ஒரு கல்லனோ மரவனோ தான் இப்போ வந்து நின்று அந்த புலி கூட சண்டை போடுவான். கடைசியில் செத்து பின்னா கூட நடுகள் அந்த புலி படத்தை வரைஞ்சி அவன் யாருங்கிறத எழுதி வச்சிருக்கு. இப்படி வரலாறு படித்த இந்த இனத்தில் முதல் முதல் இப்போ சில பேர் இந்த நான் ரெண்டாயிரத்தி ஒன்றில் இந்த கட்டுரை எழுதினப்போ ஒரு ஆள் எனக்கு கூப்பிட்டு, நீங்கள் பூலித்தேவரோட வரலாறை மறைக்க பார்க்குறீங்க, நீங்கள் நத்தம் கள்ளர்கள் தான் முத முத வெள்ளைக்காரன் மோதினது கிடையாது, நீங்கள் என்னமோ அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்கன்னு. பாருப்பா, நான் கள்ளர் இல்லை, முதல்ல புரிஞ்சுக்க, நான் எழுதுறது வரலாறு. புலித்தேவரை பார்த்தாங்க, புலித்தேவர் சண்டையை துவக்கலை. ஆனால் திரும்பி வரும்போது மோதினதும் உயிர் இழப்புகளும் நடந்தது இந்த நத்தம் கணவாய் போரில் மட்டும்தான். அதுதானே முன்னாடி வரோம். சிவகிரி ஜமீனில் கூட ஒரு பெரிய வழக்கு வந்துச்சு. அது என்கிட்ட கூட எல்லாம் ரெக்கார்ட்ஸ்லாம் குறித்து படித்து பார்க்க சொன்னாங்க. ரெண்டு மூணு ராணி, ஒரு ராணிக்கு திங்கக்கிழமை ஒரு குழந்தை பிறக்குது, செவ்வாய்க்கிழமை இன்னொரு ராணி குழந்தை பிறக்குது. திங்கக்கிழமை பிறந்தவன் அடுத்த ஜமீன் ஆயிரம், செவ்வாய்க்கிழமை கிடையாது, இல்லைன்ட்டாங்க. என்கிட்ட வந்து கேட்டாங்க, இதுதான் நீ தூத்துக்குடி கோர்ட்டில் அப்படியே தீர்ப்பை கொடுத்துட்டான். அந்த மாதிரி இங்கே புலித்தேவரை பார்த்தாங்க, கிட்ட போனாங்க. கிட்ட போய் அவங்ககிட்ட எப்பவுமே நம்மகிட்ட இந்த இது ஒன்று இருப்பாங்கல்ல, இந்த ரெண்டு பக்கம் டபுள் கேம் விளையாடுறாள். அவன் துபாஷ்ன்னு சொல்லிக்கிடுவான். அவன் வந்து தீத்தாரப்ப முதலின்னு ஒருத்தர் திருநெல்வேலியை கான்ட்ராக்ட் எடுத்து வந்துருக்கான். அவங்ககிட்ட ஹெரான்னு சொல்லியிருக்கான், நீ புலித்தேவர்கிட்ட போய் சொல்லு, அவர் மட்டும் தரலைன்னா அவர் நடக்கிறதே வேறன்னு சொல்லு. அவன் போய் புலித்தேவர்கிட்ட போய் தேவரை இந்த மாதிரி அவன் தான் கேட்குறான், இன்னும் ஒன்றும் இல்லை, அவன்கிட்ட பயங்கரமான பீரங்கிலாம் இப்போ ஒன்றும் இல்லைன்னு அங்கே தகவலை அவர்கிட்ட கொடுத்துட்டான். இவன் போய் அடித்தாலுமே அவர் அடிக்க முடியாதுன்னு வச்சுக்கிறீங்க. அவர் ஸ்ட்ராங்கான கோட்டை வச்சிருந்தார். ஆனால் அந்த தகவலை தீத்தாரப்ப முதலி அங்கே சொல்லிட்டான். அந்த மாதிரி ஆ ஆளுகளெல்லாம் வச்சுக்கிட்டு ஹெரான் ஒன்றுமே பண்ண முடியாமல் நொந்து போய், இன்னும் சொல்லப்போனால் நூலாகி வந்து சேர்ந்த இந்த ஹெரான் ஆர்மியை மோதினது ப்ரொஃபஷனலாக ட்ரைனிங் எடுத்து ஆர்மியோட மோதிருக்காங்க. நமக்கு இன்னும் ட்ரைனிங் யாரும் கொடுக்கல. ஏன்னா நேட்டிவ் வாரியர்ஸ் கல்லர்ஸ், பிறவியிலே வீரர்கள், பிறக்கும்போதே வீரர்கள். அப்படிங்கும்போது அவங்களுக்கு எதுக்கு ட்ரைனிங்? அதை நினச்சி தான் அவன் வெள்ளைக்காரன் பயந்து நடுங்கிட்டான். அவன் போய் ஜோசப் ஸ்மித்துக்கிறவன் சொல்லிட்டான், இந்த ஹெரான் போய் நிறையா பொய் சொன்னால் நமக்கு ஒன்றும் இல்லை, அவங்க ரொம்ப என்னை தொந்தரவு பண்ணாங்க, மரங்களை வெட்டி போட்டாங்க, அதெல்லாம் அதெல்லாம் ஒன்றும் மரம் வெட்டி போடலை. ஆனால் சொன்னான். ஆனால் ஜோசப் ஸ்மித் கூட போனவன் உண்மையான ரிப்போர்ட்டை பூரா கொடுத்துட்டான். அது போக ராபர்ட் ஒன்னு ஒருத்தர் தான், அவன் அந்த வந்து பிரிட்டிஷ் ஹிஸ்டாரியன். அவன் வந்து கொலோனியல் மேகசைன் அப்படின்னு ஒரு பத்திரிக்கை நடந்துருந்துச்சு, பிரிட்டிஷில் நடத்திட்டு இருந்தாங்க. அந்த மேகசைனில் இங்கே நடக்கிறதெல்லாம் நடத்து அவன் வந்து British military transactions of the British in Hindustan ஒரு ஏழு வால்யூம், அது கலைமணி ஏழு வால்யூம் தானே, நாலா நாலு வால்யூம் எழுதியிருக்கான். அதில் நான் ரெண்டு வச்சுருக்கேன். அது நாலு வால்யூம் இருக்குங்கிறது எனக்கு தெரியாது, கலைமணி சொல்கிறார் பாருங்க. அப்போ எனக்கு பின்னாடி அந்த இந்த விளக்கை தூக்கி பிடிக்கிறதுக்கு, இந்த வெற்றி விளக்கை தூக்கி பிடிக்கிறதுக்கு கலைமணி. நான் சென்னையிலே சொன்னேன், அந்த இந்த ஆவண காப்பகத்தில் நான் தான் சீனியர் மோஸ்ட். இவர் எனக்கு பின்னாடி தான் வந்தார். ஆனால் இப்போ நான் அங்கேயே இருக்கேன், அவர் இங்கேயே போயிட்டார். காரணம் உழைப்பு, உழைப்பு. வீட்டை மறந்து, தொழிலை மறந்து, சம்பாத்தியத்தை மறந்து, திண்ணையில் உட்காந்துருக்காங்க அவங்க அப்பாவை மறந்து, எப்படி முறைச்சி பார்ப்பார்ல, இப்படியே போகிறான் வர்றான்னு. ஏதாவது அதை பற்றி பேசலாம்னு சொல்லிட்டு கல்யாணத்தில் பக்கத்தில் போய், ஐயா வணக்கம், என் பேர் ம தெரியும் உங்களை, உட்காருங்க நீங்கள் அப்படின்ட்டு. சரி ரைட்டு விடுனேன். கலைமணி பையனை பார்த்தே, கலைமணி பையனை நீ, ஆமாம் சூப்பராக இருக்கடா அப்படின்னு சொல்லி. உங்கள் அம்மா கூப்பிட்றான்னு வந்தாங்க. ஏம்மா உங்களுக்கு தெரியும் சார். எப்படி இப்படி திட்டிருப்பாங்களோ எனக்கு தெரியாது. இவர் எந்த நேரத்தில் என் பேரை சொல்லியிருப்பார் தெரியாது. நான் எங்கள் வீட்டில் நான் சொல்லியிருக்கேன், இது எல்லாத்துலேயும் சொல்லியிருக்கேன், கலைமணியுடைய உழைப்பு இருக்கு பாருங்கள். அதை நிறைய விஷயங்களை இது வேணாம் கலைமணி இந்த புக்கில் இது கொஞ்சம் மாதிரி அப்படின்னா, இந்த சின்ன பிள்ளைங்க கையில் மிட்டாய் சாப்பிடும்போது பிடுங்கிட்டா எப்படி பார்க்குங்க. அது மாதிரி சார் இருக்கட்டுமே சார், இந்த ரெக்கார்டை கஷ்டப்பட்டு எடுத்துருக்கேன் சார், சார் ரைட்டு போ சேர்த்து விட்டாச்சு. இப்போ அந்த ரெக்கார்ட்ஸ்லாம் கொஞ்சம் கொஞ்சம் எடுக்க தான் வேணும். அவ்வளவு எடுத்துட்டார் எக்கச்சக்கமாக. இன்னமும் எத்தனையோ புத்தகங்கள் எழுதிக்கிட்டே இருக்கலாம் அவர். அவருடைய இதை அதாவது சொ எதாவது சொல்லுவேன், நான் அடிக்கடி சொல்லுவேன், ஏங்க இவ்வளோ தூரத்துக்கு உழைக்கிறீங்களே, உங்கள் பகுதி கள்ளர் பண்பாட்டு கழகத்தை சேர்ந்த கள்ளர்கள்லாம் உங்களெல்லாம் நினைப்பாங்களா, உங்களெல்லாம் இப்படி செலவு வைக்கணுங்க, உங்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு ஆள் வந்ததுக்கு அப்படின்னு. இதே எத்தனையா இதே எந்த பக்கம் இருக்குங்க மாற்றி சொல்றீங்க? இல்லை அப்படி உழைப்புங்க உண்மையிலே, யாருமே அப்படி செய்ய முடியாது. கடைசியில் அங்கேருந்து இங்கே பாருங்க, வாளுக்கு வெளி சிலையை வச்சிருக்காருன்னு தகவல் இப்போ அண்ணன் சொன்ன தங்கராஜ் என்ன சொன்னாங்கல்ல, அந்த சிலை ஒன்று இருக்குன்னு பார்க்கத்தான் நான் நானே போனேன். அங்கே தான் முத முத என்னை பார்த்தார். என்னை பார்த்தோன்னே எந்திரிச்சு, சார் நீங்கள் மருது போன் தானே? ஆமாம். டக்குன்னு ஒரு வளரி வேணி பரிசாக கொடுத்தாரு, மரத்தில் செஞ்சது. என் கூட ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாரு. நான் அந்த சிலைக்கிட்ட ஃபோட்டோ எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் என்னை வாளுக்கு வேலி விழாவில் என்னை பேசுகிறதுக்கும் அனுமதி அந்த கவர்மெண்ட்டில் முதல்ல பெர்மிஷன் கொடுக்கல. இவர் சொன்னார் அஞ்சு நிமிஷம் அவர் கொடுங்க அப்படின்னு சொன்னால் நான் பேசுகிறேன்னு வச்சுக்கிறேங்க. அந்த மாதிரி இந்த வாளுக்கு வேலியை பற்றிலாம் நன்னி அம்பலம், ஒக்கூரில் இருக்க நன்னி அம்பலத்தை பற்றியும் என்கிட்ட சொன்னார். அதுக்கு விழா எடுக்க போகிறேன்னு சொன்னார். அது மாதிரி அவர் இது இந்த இவரை தேர்ந்தெடுத்திருக்கார் பாருங்க, தெய்வாவை. பிரதர் சொன்ன மாதிரி தெய்வ அம்சம் பொருந்திய தெய்வா படங்கள் அப்படி போட்டிருந்தார். அந்த படம் தான் எப்படி ஏன்னா இது இதுக்கெல்லாம் விஷுவலைஸ் பண்ணுறதுக்கு ஒரு சக்தி வேணும். நான் வந்து பன்னிரெண்டு ஆண்டுகள் சிவாஜி கணேசனை பற்றி ஆய்வு செஞ்சு மு- முனைவர் பட்டம் வாங்கியிருக்கேன் சென்னை பல்கலைக்கழகத்தில். சிவாஜி கணேசன் எப்படி ஒரு கேரக்டரை வந்து நெ- மன மனசுக்குள்ளேயே நினச்சி இது பண்ணாரோ அதே மாதிரி ச- ஒரு கதையை கொடுக்காம, ஒரு ஸ்கிரிப்டை கொடுக்காம இப்படி இருப்பாங்க அப்படின்னோடனே உடனே வரையக்கூடிய ஆற்றல் தெய்வாக்கு இருக்குன்னு சொன்னால் அவர் நமக்கு கிடைச்சது. இது பெரிய விஷயம். இப்போ ஒரு சிலப்பதிகாரம்னு ஒரு நூலுக்கு தஞ்சாவூரில் படம் போட்டு கொடுத்துருக்காரு. அந்த நூலை படித்த உடனே நான் ஃபோன் பண்ணேன், என்ன படம்லாம் போட்டிருக்கீங்க நிறையா அப்படின்னு. அதில் அரும்பத உரையாசிரியர்னு ஒரு இலக்கியத்தில் ஒரு பெரிய ஆசிரியர், அவர் படத்தை இவர் கற்பனையில் அழகாக வரைஞ்சிருக்காரு. அது மாதிரி மாதவி இது கண்ணகி வந்து தங்கி இருக்கிற ஆயர் குலத்துக்கு ஒரு தலைவி ஊற்றுங்க, அந்த பாட்டி ஒரு யாதவர் குல பாட்டியை வரைஞ்சிருக்காரு பாருங்க, தண்டட்டி அது போட்டு சூப்பராக பாராட்டினேன். அது ரொம்ப சந்தோஷப்பட்டார். ஸோ இந்த நான் சென்னையிலே சொன்னேன், அஹ் எல்லா மன்னர்களுக்கும் முடி போயிடுச்சு, பட் முடிசூடா மன்னர்கள் கள்ளர் நாட்டு அம்பலகாரன் தான். அவங்களுக்கு இருக்கிற பவர் யாருக்கு முடியாது. அப்படி இப்போ அவங்க மத்தியில் எனக்கு மீண்டும் அஹ், பேசுவதற்கு வாய்ப்பு கிடைச்சதுக்கு ரொம்ப சந்தோஷப்படுறேன். கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் வந்தேன். எனக்கு எனக்கு வயசாயிடுச்சுல. இவர் அஞ்சு மணி ட்ரெயின் எடுத்து கொடுத்தா நான் மூன்றரை மணிக்கெலாம் எழுந்திரிச்சு ட்ரெ ஸ்டேஷனுக்கு போட்டியாந்து ட்ரெயினை பிடிச்சி வந்து சேர்ந்தேன். பட் இந்த விழாவில் பேசுறதுக்கு வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு எத்தனை மைல் வேணாலும் ட்ராவல் பண்ணி போகலாம் வரலாம். ஏன்னா ஆடியன்ஸு கேட்குறத கே பேசுகிறத கேட்குறதுக்கு ஆடியன்ஸ் வேணுங்க. அந்த ஆடியன்ஸும் உணர்ச்சி பூர்வமாக இருக்கணும், ஏனோ தானோன்னு இருக்கக்கூடாது. அந்த மாதிரி ஒரு ஆடியன்ஸு இந்த கள்ளர்கள் மத்தியில் என்னை பேசுகிறதுக்கு மீண்டும் வாய்ப்பு கொடுத்தது. என் பேச்சை அஹ், ரசிக்கிறதா எனக்கு தெரிஞ்சு ஒரு முக்கியமான ரசிகர், அவருடைய பேச்சை நான் கேட்டிருக்கேன். அழகான தமிழ், அவரை பற்றி நிறையா சொல்லியிருக்கார் கலைமணி. ஸோ இந்த இடத்துல வந்து நம்ம எனக்கும் வாய்ப்பு கிடச்சிச்சு உங்கள் மத்தியில் பேசுகிறதுக்கு. நான் இந்த இந்த புத்தகத்தை நம்முடைய பிரைம் மினிஸ்டர், இப்போ நான் எழுதியிருக்கிறது நத்தம் கணவாய் வரைக்கும் தான் எழுதியிருக்கேன். வெள்ளலூர் நாட்டு படுகொலை பற்றி இன்னும் நான் வந்து அதை இது எழுதுறேன். அதில் ஃபுல் ரெக்கார்ட்ஸுங்க, ஃபுல் ரெக்கார்ட்ஸ் எடுத்திருக்கார். எடுத்து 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 அதில் என்ன கேளுங்க, அதை அந்த அந்த ரெக்கார்டு படிக்க முடியாதுங்க. இப்போ எனக்கு இங்கிலீஷ் தெரியும், இங்கிலீஷ் தெரிஞ்சனால பிரிட்டிஷ் ரெக்கார்டை யாரும் படிக்க முடியாது. அது ஒரு பாயிண்ட் இருக்குது. அந்த எழுத்து போகிற ம மெதிருக்கு மத்துங்களா, அது முதல்ல இவருக்கு ஆரம்பத்தில் புரியாமல் தான் இருந்திருக்கு. அதை ஒரு ஐயர் பையனை பிடிச்சி ஒரு பக்கத்துக்கு இரநூறுவா கொடுத்துருக்காரு. அவன் வாச்சி வாச்சி சொல்லியிருக்கான், ஒரு பக்கத்துக்கு இரநூறா, இன்னும் அப்பெல்லாம் உனக்கு பழக்கம்லாம் போச்சு எனக்கு, நானும் ப- படிக்க முடியாது. அந்த அதை அப்படி எழுதியிருக்கான், எழுதி வச்சிருக்கான். இந்த வெள்ளைக்காரனுக்கு நம்ம நன்றி சொல்லணும். என்ன நம்ம அடித்தாங்க, என்ன எங்களை கள்ளர்களை அடித்தாங்க அப்படிங்கிறது அவன் ரெக்கார்ட் பண்ணிட்டு போயிருக்கான்ல, அதானே நீங்கள் உட்காந்துருக்கோம். இல்லைன்னா நாங்கள் அடி வாங்கலைங்க, சும்மா கீழே விழுந்தோம், மண்ணை தட்டிட்டு நாங்கள் வந்துட்டோம் அப்படின்னு சொல்ல, அடினா அடி. உங்க உங்க முதல்ல அந்த அந்த சிலைகளை எடுத்துகிட்டு போன, அந்த ஏற்றிட்டு போன மாட்டு இருந்து வண்டி இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாடுகளை குத்தி குத்தி கிழிச்சிருக்காங்க. மாடு வண்டி செஞ்சிருச்சு. சரி, அந்த சிலைகளை எடுத்துகிட்டு சாமி சாமின்னு அந்த காட்டுக்குள்ள அவங்க கத்துனதெல்லாம் ரெக்கார்ட் பண்ணியிருக்கான். அது எப்படி இருந்துச்சாம், பொண்டாட்டி பிள்ளைகளை காப்பா வச்சு பெரிய பிரச்சனையிலேருந்து காப்பாற்றினவங்க எப்படி கத்துவாங்களோ அந்த மாதிரி இந்த நாட்டு கள்ளர்கள் வந்து அந்த சிலைகளை தூக்கும்போது கத்துனதெல்லாம் அவர் ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. அதனால் நீங்கள் எல்லாரும் அவனுக்கு ஒரு ஹெரானுக்கு ஒரு விளையாடுங்க, அவனுக்கு ஒரு நன்றி நன்றி சார். இல்லை, யாருக்குமே வரலாறு இல்லை சார். உங்கள்கிட்ட அதிகமான வரலாறு இருக்குது, நீங்கள் அதெல்லாம் புரிஞ்சுக்க முடியாது. நான் முன்னாடியே அழகர் கோவிலை கேளுங்க கிளம்பின்னு சொன்னேன். அழகர் கோவிலை பூரா நீங்கள் எடுத்துக்கிறீங்க, இது எங்களுக்கு உரியது கோவில், நீங்கள் எடுக்கலுன்னு சொன்னேன். நம்ம நாலு தோசை த நம்ம தோசை நாலு பாகமாக தரோமே, அதை அதை எழுதிட்டு எவ்வளோ முக்கியமான வரலாறு சாமியே நம்ம தான். அதை இப்போ ரீசெண்டாக சிங்கப்பூரில் சொன்னப்போ கேட்டாங்க, என்ன சார் இப்படி சொல்றீங்க? ஏ கள்ளர் திருக்கோணம் தானேயா, சாமிங்கிறவர் உங்களை காப்பாத்தானே போகிறாரு, எதிர் சேவை போகிறாருல, ரெண்டு பக்கமும் எதுக்கு வளரி வச்சுட்டு போகிறாரு? அந்த சாமி யாரு? கள்ளர். அந்த அந்த ரெண்டு பக்கம் வளரி திரு கள்ளர் திருக்கோணம் அந்த ஃபோட்டோனா நாங்கள் புத்து புக்கில் போட்டிருக்கோங்க. அதெல்லாம் எடுத்து எவ்வளவு இது பண்ணி அதை சிரமப்பட்டிருக்கோம் தெரியுங்களா? அந்த மனிதன் ஆரோக்கியமாக ரொம்ப வருஷமாக இருக்கணும். இன்னும் பல வரலாற்று தகவல்களை வெளிக்கொண்டார வேண்டும். அதுக்குரிய உதவிகளை நீங்கள் செய்தால் போதும். அது ஒன்று தான் நான் உங்கள்கிட்ட கேட்டுக்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை. நன்றி.